பள்ளிவாசல் போகும்போது நம்ம போன் ஆட்டோமேட்டிக்காவே சைலண்ட் ஆகி வெளியே வரும்போது ஆட்டோமேட்டிக்காவே நார்மல் மோடுக்கு மாறினா நல்லா இருக்கும்ல. பெண்கள் தொழும் வசதி உள்ள பள்ளிவாசல்களை எப்படி கண்டுபிடிக்கலாம்? உங்களுடைய எல்லா கவலைகளையும் ஒரே ஒரு ஆப் தீர்த்து வைக்க போது way2Masjid app. தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்கு அருகாமையில எத்தனை பள்ளிவாசல் இருக்கு, எவ்வளவு தூரத்துல இருக்கு, அதனுடைய தொழுகை நேரம் என்ன, இக்காமத் நேரம் என்ன, இப்படி எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்க முடியும். ஃபில்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் மூலமா நம்ம தேடக்கூடிய பள்ளிவாசல்ல பெண்கள் தொழும் வசதி இருக்குதா, சஹர் உணவு ஏற்பாடு இருக்குதா, மக்தப் மதரசா இருக்குதா, ஜனாசா குளிப்பாட்டுபவர் வசதி இருக்குதா, ஆம்புலன்ஸ் வசதி இருக்குதா, இப்படி எண்ணற்ற வசதிகள் உள்ள பள்ளிவாசல்களை தேர்ந்தெடுத்து நம்ம பயன்படுத்திக் கொள்ள முடியும். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய 6000க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களின் தொழுகை நேரங்களை நீங்க இந்த ஒரு ஆப்ல பாத்துக்க முடியும். நீங்க வளமையா தொழுகக்கூடிய பள்ளிவாசல்களின் பாங்கு மற்றும் இக்காமத் நேரத்தை கரெக்டா ஞாபகம் வச்சு உங்களை ஞாபகப்படுத்தும். DND அப்படிங்கிற ஆப்ஷன் மூலமா தொழுகை நேரத்துல உங்க போன் ஆட்டோமேட்டிக்காவே சைலண்ட் ஆயிடும். தொழுகை முடிஞ்சதும் ஆட்டோமேட்டிக்காவே நார்மல் மோடுக்கு மாறிடும். முழுக்க முழுக்க பாதுகாப்பான ஒரு ஆப் இது. பிளே ஸ்டோர்லயும் ஆப் ஸ்டோர்லயும் டவுன்லோட் பண்ணிக்கங்க. Way2Masjid app நீங்க தேடும் போது ஸ்பேஸ் இல்லாம way2Masjid அப்படின்னு தேடினீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும்.